பிரியமானவர்களே, கர்த்தர் நல்லவர். இந்த நாள் கர்த்தர் உண்டு பண்ணின நாள். இதுல நாம் களி கூர்ந்து மகிழுவோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த நல்ல விசுவாச போதனைகளை கேட்கும்படியாக நான் உங்க ஒவ்வொருத்தரையும் இந்த காலை வேளையில வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் நல்லவர். நீங்க எழுதுற ஒவ்வொரு கமெண்ட்ஸுக்கும் பதிலை நான் நிச்சயமா வ அடுத்தடுத்து வர்ற பிரசங்கங்கள்ல பேசிடுவேன். அதனால நீங்க ஒவ்வொரு செய்திகளையும் உங்க நோட்டிஃபிகேஷன்ல வரும்பொழுது ஒவ்வொரு டாபிக்கா நீங்க கேட்கும்போது நிச்சயமா சந்தேகங்கள்ல இருந்து வெளியே வருவீங்க. உங்களுடைய கேள்விகளுக்கு பதில் வசனங்கள்னால நான் சொல்லியிருக்கிறேன். நீங்க ஒவ்வொரு மெசேஜும் தெளிவா கேளுங்க. நிறைய கமெண்ட்ஸ் எழுதுறீங்க, அதற்கான பதில் வசனங்களை வச்சு நான் அடுத்தடுத்து வர்ற மெசேஜ்களில் பேசியிருக்கேன். ஸோ கவனமா ஒரு மெசேஜையும் மிஸ் பண்ணாம கேளுங்க. நிச்சயமா உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும். பிரியமானவர்களே, இன்றைக்கும் கூட பயம் எதனால வருது? இன்றைக்கு அநேகர், அன்னைக்கெல்லாம் ஒரு பொண்ணு ஃபோன் பண்ணாங்க, ரொம்ப பயம், தாங்க முடியாத பயம், எது எடுத்தாலும் ஒரு எதிர்மறையான எண்ணங்கள் எனக்குள்ள வருது, எதையுமே நான் நெகட்டிவாக தான் யோசிக்கிறேன், பேசுறேன், எனக்குள்ள அந்த பயத்தை மேற்கொள்ளவே முடியலை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மூன்று பேர் இதை குறித்து எங்கிட்ட பேசிக்கிட்டே இருந்தாங்க. பிரியமானவர்களே, பயம் எதனால வருதுன்னா, நமக்குள்ள வசனங்கள் தங்கி தரிக்காம இருக்கும் பொழுது, மேற்கொள்வதற்கான பயத்தை மேற்கொள்வதற்கான வழி தெரியாம இருக்கும்போது இந்த பயம் தொடர்ந்து அந்த பயப்படுகிற சிந்தனைகள், எண்ணங்கள், எதிர்மறையான எண்ணங்கள் எல்லாம் எதை பார்த்தாலும் நெகட்டிவாக தான் யோசிக்க முடியும். ரோட்ல போயிட்டே இருக்கும்போது இப்போ நம்ம கார், நம்ம பஸ் எங்கேயோ போய் மோத போகுது, ஆக்சிடென்ட் ஆகுது. எங்கேயாவது ஸ்டெப்ஸ் ஏறிட்டு இருக்கும்போது ஐயோ நான் வலிக்கு விழுந்துருவேன், கால் உடஞ்சிட போகுது, இந்த மாதிரி நெகட்டிவான எண்ணங்கள் பாருங்க. எதனால இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் வருது அப்படின்னா, நம்ம இருதயத்துல இப்படிப்பட்ட பயங்கள் குடிக்கொண்டு இருப்பதனால. அப்ப அந்த பயம் போகணும் அப்படின்னா அந்த பயத்தை போக்குவதற்கான வார்த்தைகள் என்ன? இதுக்கு எதுவும் நீங்க மாத்திரை சாப்பிட முடியாது. இந்த பயத்தை போக்குறதுக்கு நீங்க டாக்டர் கிட்ட போக முடியாது. எந்த மெடிக்கலும் இந்த பயத்திலிருந்து வெளியே வருவதற்கான ஒரு ரெமடியை கொடுக்க முடியாது. நீங்க டாக்டர் கிட்ட போனீங்கன்னா தூக்க மாத்திரை கொடுத்து உங்களை ரெஸ்ட்ல நல்லா தூங்க வைப்பாங்க, அதுதான் நடக்கும். நான் மெடிக்கல்ல நான் தப்பா பேசல பாருங்க பிரியமானவர்களே. இந்த பயத்தினால நான் அநேக ஆண்டுகள் நான் கஷ்டப்பட்டு இதிலிருந்து வெளியே வந்ததுனால தான் நிம்மதியா நான் மாத்திரை இல்லாம தூங்குறதுனால தான் இதற்கான வழிமுறைகளை உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறேன். பிரியமானவர்களே, இப்பொழுதும் நாம் சத்தியத்திற்குள்ள போகலாம். எப்படி இந்த பயத்தை மேற்கொள்வது அப்படிங்கிற வழியை நான் இன்றைக்கு நாம் கற்றுக்கொள்ள போறோம். பிரியமானவர்களே பாருங்க, ரெண்டு தீமோத்தேயு முதல் அதிகாரம் ஏழாவது வசனம். ரெண்டு தீமோத்தேயு முதல் அதிகாரம் ஏழாவது வசனம்.
தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுமுள்ள ஆவியையே கொடுத்திருக்கிறார். இந்த பயங்கிற ஒரு ஸ்பிரிட் வந்து இது பிசாசின் இடத்துல இருந்து வர்றது. தேவன் வந்து பயத்தின் ஆவியை கொடுக்கறதே இல்லை. அவர்கிட்ட இருந்து வர்றது அன்பின் ஆவி, பலத்தின் ஆவி, தெளிவின் ஆவி. இதுதான் ஆண்டவர்கிட்ட இருந்து வர்றது. ஒருவேளை நீங்க பயப்படுகிற எண்ணங்கள்னால நிரப்பப்பட்டிருப்பீங்க அப்படின்னா நிச்சயமா இந்த இதெல்லாம் பயத்தை போக்குவதற்கான மாத்திரைகள். இதெல்லாம் நீங்க கண்டிப்பா படிச்சு ஆகணும். இந்த வார்த்தைகளை உங்க காதுகள் கேட்டாகணும். இந்த வார்த்தைகள்னால உங்க இருதயம் நிரப்பப்படும் பொழுது மட்டும்தான் இந்த பயத்திலிருந்து நீங்க வெளியே வர முடியும். உங்களுடைய நெகட்டிவ் தாட்ஸ், நெகட்டிவான பேச்சுகள், நெகட்டிவா வர்ற எண்ணங்கள்ல இருந்து நீங்க வெளியே வர்றதுக்கு இந்த வசனங்கள், நான் இப்ப சொல்ல போற வசனங்கள் உங்க இருதயத்துல கண்டிப்பா இருந்தாகணும். வாயை திறந்து பயம் வரும் பொழுது, பயத்தின் எண்ணம் வரும்போது இந்த வார்த்தைகள் உங்களுக்கு வரணும். தேவன் எனக்கு பயமுள்ள ஆவியை கொடுக்கல, அவரிடத்திலிருந்து பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுள்ள ஆவிதான் எனக்குள்ள வருது அப்படிங்கிற வார்த்தையை நீங்க கண்டிப்பா சொல்லி பாருங்க. ஒரு நாளைக்கு பத்து முறையாவது சொல்லி பாருங்க. வியாதின்னு சொல்லி டாக்டர் கிட்ட போனா மாத்திரைகள் கொடுக்குறாங்க. அதை வாங்கி மூணு நேரமோ அஞ்சு நேரமோ கருத்தா நம்ம சாப்பிடுவோம் பாருங்க, மிஸ் பண்ணாம சாப்பிடுவோம். அப்ப இந்த வார்த்தைகள்ல ஜீவன் இருக்கிறது, ஆவி இருக்கிறது, ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது. யோவான் ஆறு அறுபத்தி மூன்றாவது வசனம் பாருங்க. கர்த்தருடைய வார்த்தைகள் எப்படி ஜீவனாயும் ஆவியாயும் இருக்குன்னு இந்த வசனங்கள் எல்லாம் பார்க்கும்போது பாருங்க. ஆறு அறுபத்தி மூணு, ஆவியை உயிர்ப்பிக்கிறது, மாம்சமானது ஒன்றுக்கும் உதவாது. நான் உங்களுக்கு சொல்லுகிற வசனங்கள், இப்ப நான் உங்களுக்கு சொல்ற வசனங்கள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது. இந்த வசனங்கள்ல ஜீவன் இருக்கிறது. உங்க பயத்தை போக்குகிறதற்கான ஜீவன் இந்த வார்த்தைகள்ல உண்டாயிருக்கிறது. ஜீவனுள்ள வார்த்தைகளை பிழைப்பதற்கான ஜீவ வழியை நான் உங்களுக்கு கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறேன் பிரியமானவர்களே. அதனால இந்த வசனம் ரொம்ப முக்கியமான வசனம். அடுத்தது ரோமர் எட்டாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். அந்தப்படி திரும்பவும் பயப்படுகிறதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவீகாரத்தின் ஆவியை பெற்றீர்கள். பாருங்க எப்படி தெளிவா போடப்பட்டிருக்கு. நீங்கள் பயப்படுகிறதற்கு அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல். இது வந்து ஒரு அடிமைத்தனம். பிசாசானவன் பயத்தினால ஜனங்களை அப்படியே சிறை பிடித்து வச்சிருக்கிறான் பாருங்க. அந்த சிறையிருப்பிலிருந்து உங்களை பிடுங்குவதற்காக தான், வெளியே கொண்டு வர்றதற்காக தான் இந்த ஜீவனுள்ள வார்த்தைகளை இந்த நேரத்துல பேசி கொண்டிருக்கிறேன் பிரியமானவர்களே. அந்தப்படி திரும்பவும் பயப்படுகிறதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவீகாரத்தின் ஆவி. அவர் அப்பா, அப்பாவின் இடத்துல நம்ம போறோம். அப்பா எனக்கு பயமா இருக்கு, எனக்கு இந்த பயத்தின் ஆவியிலிருந்து விடுதலையை தாங்க அப்படிங்கும்போது அவர் நமக்கு விடுதலையை கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். எப்படி விடுதலையை கொடுக்கிறாரு? அவருடைய வார்த்தையின் மூலம் அவர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கி அவர்களை அழிவுக்கு தப்பு வைக்கிறார். பாருங்க, அப்போ இந்த அடிமைத்தனத்தின் ஆவியை போக்கி ஆண்டவர் அப்பா பிதாவே என்று அவரோடு கூட ஒரு நெருங்கிய உறவு கொள்ளும்படியான அந்த புத்திர சுவீகாரத்தின் ஆவியை நம்மளுக்கு கொடுக்கிறாரு. பாருங்க, இந்த பயம் ரொம்ப ஒரு வேதனை உள்ளது பாருங்க. அதுக்கு முன்னாடி இன்னொரு முக்கியமான வசனத்தை படிப்போம். அநேகருக்கு இந்த மரண பயம் பாருங்க, அதுக்கான மரண பயத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த வார்த்தையை நான் சொல்றேன். கண்டிப்பா இந்த மாத்திரையை நீங்க சாப்பிட்டே ஆகணும். எபிரேயர் ரெண்டாவது அதிகாரம் பதினைந்து பதினாறாவது வசனம். எபிரேயர் ரெண்டு பதினைந்து. ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்திற்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கும் அப்படியானார். ஜீவ காலமெல்லாம் மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தம்முடைய மரணத்தினால அவர் அழிச்சு கொன்னுட்டாரு. அந்த பிசாசானவனை அழிச்சு கொன்னுட்டாரு. அவனை ஒன்றுமில்லாம சிலுவையில தூக்கி வீசிட்டாரு. பாருங்க, பதினைந்தாவது வசனம். ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்திற்குள்ளானவர்கள். நீங்க யார் இந்த மரண பயத்தினால ஒரு அடிமைத்தனத்திற்குள்ளான ஆவியில இருந்தீங்கன்னா இன்றைக்கு இயேசுவின் நாமத்தினால உங்களுக்கு விடுதலை உண்டாகட்டும். இந்த வார்த்தை உங்களை நிச்சயமாய் விடுதலை பண்ணும். ஒவ்வொரு நாளும் இந்த வார்த்தையை நீங்க சொல்லுங்க. ஜீவ காலமெல்லாம் மரண பயத்திற்கு உள்ளான யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கு அவர் கல்வாரி சிலுவையில உயிரை கொடுத்தார். பிரியமானவர்களே, பாருங்க, இந்த வசனம் ரொம்ப முக்கியமான வசனம். அடுத்தது ஒன்னு யோவான் நாலு பதினெட்டு. ஒன்று யோவான் நாலாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம். பயம் பாருங்க, அன்பிலே பயம் இல்லை, பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும். பயமானது வேதனை உள்ளது, பயப்படுகிறவன் அன்பில் பூரணப்பட்டவன் அல்ல. இங்க அன்பு வந்து யாரோட அன்புன்னா தேவ அன்பு. தேவ அன்பு. அவர் உங்களை அதிகமாய் நேசிக்கிறார். உங்களை பயத்திலிருந்து வெளியே கொண்டு வரணும்னு அவர் விரும்புகிறார். அதனாலதான் வந்து அவர் இந்த மாதிரி வசனங்களை, விடுதலை அளிக்கக்கூடிய வசனங்களை உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறாரு. இப்ப என் மூலமாக இந்த வார்த்தைகளை உங்களுக்கு அனுப்பி கொண்டிருக்கிறார், உங்களை விடுதலை ஆக்குவதற்காக. பயம் வேதனை உள்ளது, பயப்படுகிறவன் அன்பில் பூரணப்பட்டவன் அல்ல. ஆண்டவர் என்னை நேசிக்கிறார், தேவன் அன்பாகவே இருக்கிறார், தேவ அன்பு என்னுடைய இருதயத்துல இருக்கு, அதனால நான் பயப்பட மாட்டேன், நான் உன்னை விட்டு விலகவும் மாட்டேன், உன்னை கைவிடவும் மாட்டேன், நான் உன் கூடவே இருக்கிறேன், நீ பயப்படாத அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லி இருக்கிறாரு. அப்ப இந்த மாதிரி வார்த்தைகள் நமக்குள்ள இருக்கும் பொழுது இந்த பயத்தின் ஆவியிலிருந்து நம்ம நிச்சயமாக வெளியே வர முடியும். பிரியமானவர்களே, இன்னும் அநேக வசனங்கள் இருக்குது.
எப்படி இன்னும் இந்த பிசாசை, பயத்தின் பயங்கிற பிசாசை ஏறி போட்டு மிதிக்கிறது, இந்த கெட்ட காரியங்கள் எல்லாம் ஏன் உங்க வாழ்க்கையில நடக்குது இப்படிங்கிறதெல்லாம் நாளைய தின செய்தியில பார்ப்போம். இன்றைக்கு சொன்ன இந்த வார்த்தைகளை நீங்க தியானம் பண்ணுங்க, படிங்க, இந்த செய்தியை ரெண்டு மூன்று முறை கேளுங்க. நிச்சயமா நீங்க இந்த பயத்தின் ஆவியிலிருந்து வெளியே வருவீர்கள். கர்த்தர் நல்லவர், அவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென், ஆமென், ஆமென்.